எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான முட்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துருங்க. பிடிச்சிருந்தா எனக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது பார்த்தீங்கன்னா இட்லி தோசை சாப்பாட்டுலாம் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட கமெண்ட்டை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். அடுப்பு பார்த்திங்கன்னா சிம்லேயே இருக்கட்டும், அதாவது மீடியம் ஃப்ளேமில் இருக்கட்டும். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2-3 காஞ்ச மிளகு நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு 2 பல் தேங்காய் இருக்கும், அதை சேர்த்துக்கோங்க. பட்டை லவங்கம் அதையும் நீங்கள் தேவையான நீங்கள் சேர்த்துக்கலாம். அதோட கிளிப்பிங்ஸ்க்கு வந்து கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு. சேர்த்துட்டு நல்லா அதை வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்ததும் இதில் நான் வந்து இஞ்சி பூண்டு நான் சேர்த்துக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பார்த்திங்கன்னா ரெண்டுமே சம அளவாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்ததும் நம்ம இதை அரைச்சிக்க போகிறோம். அரைச்சி நம்ம பொடி பண்ணிக்கலாம். அரைச்சி நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம், ஒரு பக்கமாக இருக்கட்டும். அதே கடாயில் நான் என்ன பண்ணுறேன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். இதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 3 வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அது வதங்கி வரட்டும். இந்த எண்ணெயில் பார்த்திங்கன்னா நல்லாவே வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கி வரும்போது நமக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயை நல்லா வதக்கிக்கிறேன். நான் வந்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறேங்க. இது இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கி வரத்துக்கு நான் ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பும் இல்லை ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்க்கும்போது நமக்கு நல்லாவே அது வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரும். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். முட்டை பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு நான் வேக வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் இதில் முட்டையை உடச்சிக்கிட்டு ஊற்றலாம், அதுவும் நல்லாயிருக்கும். வேக வச்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து வேக வச்ச முட்டை தான் சேர்க்க போகிறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். காரம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி நீங்கள் காரம் சேர்த்துப்பீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். நான் வந்து 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வேணா இன்னும் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் அதிகமாக காரம் சாப்பிடுவீங்க அப்படின்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தக்காளி பார்த்திங்கன்னா நான் அரைச்சி சேர்க்குறேன். ஒரு 2 தக்காளி நல்லா மைய அரைச்சிக்கிறேன். அரைச்சிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். தக்காளி அரைச்சிட்டு சேர்க்கும் போது நல்ல ஒரு திக்னஸ் கிடைக்கும் நமக்கு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயிலே நல்லா அது வதங்கி வரணும். அது வெங்காயத்தோட பச்சை வாசனை நல்லா நமக்கு போட்டோம்.
நல்லா வதங்கி வந்ததும் நம்ம இதில் வந்து என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம அரைச்சி வச்ச இந்த பொடி இருக்கு இல்லையா, அதை நம்ம சேர்த்துக்க போகிறோம். நான் பார்த்தீங்கன்னா இது தண்ணியில் போட்டு பேஸ்ட் மாதிரி தான் அரைச்சேன். என்னமோ தேங்காய் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் அரைப்படாது. அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் அரைச்சிருக்கேன். சேர்த்துட்டு அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலே சேர்த்து நல்லா வதக்கும் போது நல்ல ஒரு நமக்கு வந்து ஃப்ளேவர் நல்லா கிடைக்கும். இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. தண்ணியில் இப்போதைக்கு ஊற்றாதீங்க, நல்லா அது வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி வந்து அதில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயில் நல்லா அது வதங்கி வருது. இந்த சமயத்தில் நம்ம இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பெல்லாம் ஃபஸ்ட்டே சேர்த்தாச்சு. உங்களுக்கு தேவைன்னா இந்த நேரத்தில் நீங்கள் உப்பு பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 டம்ளருக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது குழம்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, எவ்வளோ திக்னஸாக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அதை கொதிக்க விடுங்க. இது பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அரை மணி நேரத்தில் அழகாக நம்ம செஞ்சிடலாம். சூப்பராக நம்ம இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து கிரேவியாக நல்லா திக்காக நீங்கள் கிரேவியாக செய்யும் போது சப்பாத்தி பூரிக்கெல்லாமே சூப்பராக இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா இடியாப்பத்துக்கெலாம் செம்மையாக இருக்கும். ஆப்பம் இடியாப்பம்லாம் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி வச்சுட்டேன். இப்போ என்னெல்லாம் பிரிஞ்சு நல்லா ஒரு திக்கான ஒரு குழம்பு பதத்துக்கு வந்துடுச்சு. எனக்கு ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ஓரளவுக்கு நமக்கு குழம்பு பதத்துக்கு நமக்கு வந்திருக்கு. பாருங்கள், இது கரெக்டாக இருக்கும். இந்த சமயத்தில் நம்ம வந்து முட்டையில் நம்ம சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஃபோர்க் இருந்துச்சுன்னா அந்த ஃபோர்க் வழியாக நீங்கள் குத்தி குத்தி சேர்க்கும் போது முட்டைக்குள்ளே நமக்கு நல்ல ஒரு மசாலா போகும். அப்போ நல்லாவும் டேஸ்ட்டாக இருக்கும், முட்டையும் டேஸ்ட்டாக இருக்கும், குழம்பும் நல்லா உள்ளே இறங்கியிருக்கும். இது மாதிரி எல்லா முட்டையும் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் இறக்குனீங்கன்னா சூப்பரான முட்டை குழம்பு நமக்கு ரெடி ஆகிடுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய cooking போட்டிருக்கேன். என்னோடய ஃபஸ்ட்டு சேனல் பார்த்தீங்கன்னா டிப்ஸும் நான் போட்டிருக்கேன். அதுவும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா அதுவும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நான் வந்து ஃபஸ்ட்டு சேனலோட லிங்க்கும் நான் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். என்னோட இந்த cooking சேனல்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய நான் வந்து cooking வீடியோவும் போட்டிருக்கேன். அதுவும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வந்து செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பராக ஒரு முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதை லாஸ்ட்டில் வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம இறக்கிட வேண்டியதாக. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற வீடியோஸ்லாம் நெக்ஸ்ட் லெவலுக்கு உங்களுக்கு வரும். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போது நான் எப்போல்லாம் வீடியோ போடுறேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ நீங்கள் என்னோடய வீடியோ பார்க்கலாம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக்கும் போட்டுட்டு பாருங்கள். நீங்கள் போடுற லைக் தாங்க நெக்ஸ்ட் லெவலுக்கு இந்த வீடியோவை யூடியூப் கொண்டு போகும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.